அனைத்து உயிர்களுக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான் போகிறோம். அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய சில காட்டு பகுதிக்கு தான் இப்போ நம்ம பயணம் பண்ண போகிறோம். போனால் தான் தெரியும் என்ன வீடியோ எடுக்க போகிறோம் அப்படின்றத. எந்த பிளானும் இல்லை. நம்ம வந்து என்னென்னா குருட்டாம்போக்கில் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியோட அடிப்பகுதியில் பயணம் பண்ணுறோம் அப்படின்றத நோக்கம். திட்டமிடல் அப்படின்றது ஒன்றும் இல்லை. நேற்று இன்னைக்கு நாளைக்கு அப்படின்றதுல ஒன்றும் இல்லை. ஏன் அப்படின்னா எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்றது தெளிவாகி போச்சு. யாருக்கு என்னங்க நிரந்தரம்? நேற்று இப்படி இருந்தேன், இன்றைக்கி இப்படி இருக்கேன், நாளைக்கு இப்படி இருக்க போகிறேன் அப்படின்னு எப்படி திட்டமிட முடியும்? மாற்றம் என்ற சொல்லை தவிர மற்ற அனைத்தும் மாறிவிடும். நீ என்னதான் நீங்கள் திட்டம் போட்டாலும் சரி, சட்டம் போட்டாலும் சரி, எல்லாமே மாறிடும். அதனால் என்னென்னா எந்த பிளானிங்கும் இல்லை. மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிப்பகுதியில் தான் இப்போ நான் பயணம் பண்ண போகிறேன். போனால் தான் தெரியும் என்ன வீடியோ எடுக்க போகிறோம் அப்படின்றது. அங்கே போய் தான் நான் திட்டமிட முடியும். அதுவும் கூட என்ன செய்யுது, அங்கே இருக்கிறத நான் எடுக்க போகிறேன். அதனால் இந்த வீடியோவோட நீங்கள் இணைந்திருங்க. ஒரு நல்ல வீடியோ எடுப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் நான் போகிறேன். ஆனால் திட்டமிடல் எதுவும் இல்லை நண்பர்களே. தொடர்ந்து தமிழ் வில்லேஜ் டிவியோடு இணைந்தே இருங்க. நிறையா சிறப்பான நல்ல வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வரும். வாங்க, மேற்கு தொடர்ச்சி மலையில் நம்மளுடைய பயணம் தொடர். நிறையா தூரம் நான் நடந்து வந்தேன். எல்லாத்தையும் வீடியோ எடுத்தோம்னா நிறையா நேரம் ஆயிரும். சில முக்கியமான இடங்களை மட்டும் நம்ம எடுத்து காட்டலாம் அப்படின்ட்டு தான் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். நம்ம போக வேண்டியது இந்த பக்கம் இருக்கிற இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட காட்டு பகுதிக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். மலைங்காடு அப்படின்றது வேறு, காடு வேறு. மலை பிரதேசம் என்பது வேறு. நம்ம போக போகிறது காடு தான். மலைக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய காட்டு பகுதி இது. இது பூரா பார்த்திங்கன்னா மானாவாரி காடு அப்படின்னு சொல்லுவாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிப்பகுதியில் தான் இது அமைஞ்சிருக்கு.
வந்து இதெல்லாம் பெரிய ஒரு கொஞ்சம் சின்ன குளம் மாதிரி தண்ணி தேங்கி இருக்கிற இடம். இப்போ வந்து தண்ணி இல்லை. ஏன்னா இது கொஞ்சம் வறண்ட இடம் தான் இது. ஆனால் இங்கேயும் பார்த்தீங்கன்னா மக்கள் அங்கங்கே வாழ்வாங்க, இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த பக்கம் வெறும் பாறையாக இருக்குது நண்பர்களே. இந்த பக்கம் எதுவும் விவசாய மக்கள், இந்த காட்டுக்குள்ளே வாழ்கிற மக்கள் இருப்பாங்க அப்படின்னு நினச்சது இந்த பக்கம் வந்தேன். எங்கிட்டு பார்த்தாலும் வெறும் பாறையாகத்தான் இருக்குது. அதனால் மறுபடியும் நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். ரொம்ப தூரம் நடந்து வந்ததுனால தண்ணி வேறு தாகமாக இருக்குது நண்பர்களே. நீங்கள் இந்த மாதிரி காட்டு பக்கம் வரும்போது தண்ணியெல்லாம் கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. வாங்க நண்பர்களே, இருட்டாயிடுச்சு. நைட்டு தங்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வந்துடும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்கிட்ட எந்த ஒரு திட்டமிடமும் இல்லை நண்பர்களே. இந்த பக்கம் ஒரு விவசாய காடு உள்ளே இருக்குதுன்னு நினைக்கிறேன். உள்ளே அநேகமாக ஏதாவது வீடு கீடு குடிசைகள் ஏதாவது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ளே நம்ம போக போகிறோம். ஏன்னா நீண்ட தூர பயணத்துக்கு பின்னாடி இந்த ஒரு பாதை வேறு தென்படுது நமக்கு. ஏன்னா விவசாயிகள் இருக்கிற பகுதி மாதிரி தான் இருக்குது. ஏன்னா காடெல்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்குது. அடடா சிறப்பு பாருங்கள். கீழே வந்து இப்போ ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால அடுத்து மழை பெய்யும். நேரம் மழை பெஞ்சிருக்கணும். காட்டை வந்து சுத்தப்படுத்தி வச்சுருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடடா ஆத்தாடி யாத்தே யாத்தே, என்ன அழகான ஒரு வீடு. அடடா, நம்ம தேடி வந்தது இதே நண்பர்களே. மக்களே, ஒரு சிறப்பான ஒரு வீடு இருக்குது. எல்லாருக்கும் இந்த வீடு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த வீடியோவோட திருப்தியான ஒரு பகுதி இதாத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு மனசுக்கு பிடிச்சிருச்சு. ஏதாவது ஒரு அழகான விஷயத்தை உங்களுக்கு ஒளிப்பதிவு பண்ணி காட்டணும்னு நினச்சி தான் இங்கே வந்த நண்பர்களே, அது நடக்குது. வாங்க, இந்த வீடியோ தொகுப்போட சிறப்பான பதிவு இதாகத்தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க, இந்த அழகான இடத்த வீடியோ எடுத்து காட்டுறேன். அந்த வீடு எப்படி இருக்குது, அந்த மக்கள் இங்கே எப்படி வச்சுருக்காங்க, அந்த வீடு எந்த அளவுக்கு வசதியாக இருக்குது இந்த காட்டுக்குள்ளே அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். வாங்க.
நண்பர்களே பாருங்கள், மக்களே, சின்ன சின்ன பகுதியாக பிரித்து பிரித்து அப்படியே வந்து மண்ணை அழகாக கல்லெல்லாம் பிறக்கி போட்டு சிறு சிறு பகுதியாக பிரித்து பிரித்து, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக நிலத்தை பிரித்து பிரித்து மண்ணை சுத்தம் பண்ணியிருக்காங்க. அழகாக வந்து விவசாயம் பண்ண போகிறாங்க அடுத்து மழை பெஞ்சோமே. அடடா, எவ்வளோ அழகான இடம் பாருங்கள் மக்களே, பாருங்கள். இந்த ஃப்ரேமை மட்டும் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு. நம்ம ஒரு வழியாக பயணம் பண்ணி அழகான மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய காட்டு பகுதிக்கு வந்துட்டோம். அதாவது மானாவாரி நிலம்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம முன்னோர்கள் பிரிச்சிருந்தாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு ஐவகை நிலங்களை பிரிச்சிருப்பாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நிலம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, மேலே மலையும் மலை சார்ந்த இடம்தான், அதாவது குறிஞ்சி நிலம். அதுக்கு அடிப்பகுதியில் காடும் காடு சார்ந்த இடமும் தான் நம்ம இருக்கக்கூடிய இந்த பகுதி, காட்டு பகுதி, அதாவது முல்லை நிலம் அப்படின்னு சொல்லலாம். முல்லை நிலம் தான். இந்த பகுதிக்கு தான் இப்போ நான் வந்தேன். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இப்போ இவங்க விவசாயம் பண்ணுற இடங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு காமிச்சோம். இப்போ இந்த வீடு வந்து எந்த அளவுக்கு அழகாக இருக்குது, அவங்க குடியிருக்கக்கூடிய ஒரு குடிசை பகுதி தான் இது. எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. இதில் தான் தங்கி அவங்க விவசாயம் பண்ணுறாங்க. பார்ப்போம் அந்த வீட்டை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன நண்பர்களே, இப்போ இந்த குடிசை வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க.
மக்களே, ஏதோ வேலை செய்யும்போது மாற்றிக்கிற துணி, இந்த சேலை துணிகளை கட்டிக்கிட்டு தான் வேலை செய்வாங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. இவங்க வந்து இந்த காட்டில் வாழ்கிற மக்கள் ஊருக்குள்ளேருந்து வருவாங்க. இந்த பகுதியில் வந்து இந்த குடிசையை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, இங்கே வேலை செய்யும்போது இங்கே இருந்துட்டு வேலை செய்வாங்க. ஆனால் இங்கே தங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை விவசாயம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு இங்கே வந்து கடலை, மொச்சக்காய், தட்டாங்காய், சோளம், கம்பு இதெல்லாம் போடுவாங்க. அப்போ வந்து இங்கே தங்கி வேலை செய்கிறதுக்கு இந்த குடிசையை பயன்படுத்துவாங்க மக்களே. பாருங்கள் மக்களே, அதாவது இது கரட்டு பகுதி, நிறையா பாறைகளும் கல்லுகளுமா இருக்கும். அந்த பகுதியில் சிறு சிறு இடங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மண் இருக்கும். அந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணி விவசாயம் பண்ணுறதுக்காக சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், கற்கெல்லாம் ஒரு படிக்கட்டு படிக்கட்டாக, அதாவது ஸ்டெப் ஸ்டெப்பாக அடுக்கியிருப்பாங்க. இந்த இடத்த சுத்தம் பண்ணி தான் மக்களே இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த காட்டு பகுதியில் மக்கள் விவசாயம் பண்ணுறாங்க. மற்ற இடம் மாதிரி இருக்காது, அதிகம் பாறைகளும் கற்களும் தான் இங்கே இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அருவா, கோடாலி இதெல்லாம் வந்து தீட்டுறதுக்கு பயன்படுத்துவாங்க. இது என்னென்னா, இந்த கல் இதை அப்படியே தட்டி விட்டு இதில் வந்து இது பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கப்புறம் இது மேலே வந்து அருவாளை, கோடாரி, மம்பட்டி இதுக்கெல்லாம் தீட்டணும், பதமாக்கணும், கூர்மையாக்கணும் அப்படின்னா இந்த கல்லில் வச்சு தான் அவங்க இதை வந்து கூர்மையாக்கக்கூடிய கல்லாக பயன்படுத்துகிறாங்க. அதுதான் அந்த கல். ஒரு ஆத்ம திருப்தி, ஒரு நல்ல வீடியோ வந்து எடுத்து காட்டணும் அப்படின்னு. மக்களே, தமிழ் வில்லேஜ் டிவியோட இணைந்தே இருங்க. இன்னும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அடிவாரத்தில் நிறையா பயணங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் மேலே போகிறத பற்றி நம்ம யோசிப்போம். மலைப்பகுதிக்கு இப்போ காட்டு பகுதிகளிலே நிறையா வீடியோக்கள், நிறையா மக்களை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நானும் அப்படியே பயணம் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து தங்குறது மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா இருக்கலாம் அப்படின்னு வந்தேன். ஆனால் அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நண்பர்களே. தொடர்ந்து இணைந்தே இருங்கள். மற்றும் ஒரு காணொலி தொகுப்பில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போ தற்காலிகமாக இந்த வீடியோவிலிருந்து உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்களிடம் விடைபெறுவது தமிழ் வில்லேஜ் டிவியிலிருந்து உங்கள் புனல் காட்டான். புனல் காட்டான் அப்படின்ற பேரில் தான் நம்ம அடுத்து நிறையா காணொலி தொகுப்புகள் வரப்போகுது. நம்ம வந்து அடடா முள்ளு வேறு.
கவனமாக வரணும் நண்பர்களே. எத்தனை முள்ளுன்னு பாருங்கள் காலில். மீண்டும் இணைவோம்.